குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
எந்த சட்டத்துல சொல்லுது ஆன்மீக வகுப்புகளை பள்ளிக்கூடத்துல நடத்தலாம்னு சொல்லி? h.ராஜா எடுத்து சொல்வதற்கு தயாரா இருக்கிறார். அவருதான் எல்லாம் தெரிஞ்ச சட்ட மாமேதை ஆயிடுச்சே. அவர்தான் ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொல்லி பேசிட்டு கோர்ட்ல போய் அதுக்காகவே வாதிடுகிற ஒரு மனிதராயிச்சே. இதற்கு முன்பு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகு 5 நாட்கள் மோடியினுடைய ஸ்கெடியூல் என்னன்னு யாருமே சொல்லலையே. மோடி எங்க போனாரு? மோடிக்கு உடம்பு சரியில்லையா? சர்ஜரி பண்ணிக்கிறதுக்காக வெளிநாடுக்கு போயிட்டாரா? ஏன் ஆர்டிஐல போய் நாங்க எய்ம்ஸை தொடங்கிட்டோம், எய்ம்ஸுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கோம்னு சொல்றாங்க, கேஸ போடுறேன் நானு அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக பேச அதற்கு திராணி இருக்கா சீமானுக்கு? ஒரு பிரதமர் செய்ய முடியாததை ஒரு முதலமைச்சர் செய்துட்டாருன்றதுதான் இவங்களுக்கு இருக்கிற எரிச்சல்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க திறனாய்வாளர் பேச்சாளர் திரு vallam basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நலமா இருக்கேன், சிறப்பா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார். இன்னொரு விமர்சனத்தை வைக்கிறார் திரு h.ராஜா அவர்கள். அதாவது புதிதாக நியமிக்கப்பட்ட தமிழக bjp ஒருங்கிணைப்பு குழு தலைவர் h.ராஜா அவர்கள் என்ன பேசுறாருன்னா, வகுப்புல வந்து ஆன்மீக வகுப்புகள் எடுக்கணும், இதை தடுக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை இல்லை அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறார். இது எப்படி சார்?
ஆன்மீக வகுப்புனா என்ன ஆன்மீக வகுப்பு? நான் கேட்கிறேன், கிறிஸ்தவ மிஷினரிகள்லாம் இங்க வந்த பிறகு மத மாற்றங்கள் நடந்துருச்சு, மதமாற்றம் செய்வதற்கு தான் வந்தாங்க, கிறிஸ்தவ கல்வி நிலையங்கள்ல மதமாற்றம் செய்யறாங்கன்னு இதே h.ராஜா தானே தான் வாயால பேசினாரு.
ஆமா.
உருது பள்ளிகள் எதற்காக வேலூர் மாவட்டம் போன்ற தொண்டை மண்டலங்கள்ல எதற்காக வந்து உருது பள்ளிகள் திறந்து வைக்கிறீங்க? தமிழை மறந்து விட்டு உருது பயில்வதற்கான்னு கேட்கறீங்க. தமிழ் மாணவர்கள் யாராவது ஒருத்தன் போய் உருது பயின்றதாக சான்றிதழ் இருக்கா? உருது மொழியை பேசுகிறவர்கள் உருது பயில்கிறார்கள். அங்க என்ன வகுப்புகள் நடக்குது? ஆன்மீக வகுப்புகள் நடக்குதுன்னு நீங்க சொன்னீங்க. அப்ப பேசின h.ராஜா தானே இப்பவும் பேசுறாரு. ஆன்மீகம்னா எந்த ஆன்மீகம் பேசணும் சார்? நாங்க ஒரே விஷயம், தமிழ்நாட்டுல ஒரே செய்தியை தான் திராவிட அரசு சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நீ இந்துவாக வீட்டில் இரு, நீ முஸ்லீமாக வீட்டில் இரு, நீ கிறிஸ்துவனாக வீட்டில் இரு, எந்த மத நம்பிக்கைக்கும் கட்டுப்படாத பகுத்தறிவாளனாக கூட இரு. ஆனால் பள்ளி என்று வந்து விட்டால் யூனிஃபார்முடைய கோட்பாடு என்ன? ஏன் சார் அதுக்கு யூனிஃபார்ம்னு பேரு? சீருடைக்கு என்ன சார் அர்த்தம்? ஏற்றத்தாழ்வுகள் அற்ற ஒரு சமூகம் படைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் சீருடையே கொண்டு வரப்பட்டது. எனவே இங்கே ஆன்மீக வகுப்புகள் தேவையில்லை என்பதுதான் சட்டமும் அதான் சொல்லுது. எந்த சட்டத்துல சொல்லுது ஆன்மீக வகுப்புகளை பள்ளிக்கூடத்துல நடத்தலாம்னு சொல்லி? h.ராஜா எடுத்து சொல்வதற்கு தயாரா இருக்கிறார். அவருதான் எல்லாம் தெரிஞ்ச சட்ட மாமேதை ஆயிடுச்சே. அவர்தான் ஹைகோர்ட்டாவது இதாவதுன்னு சொல்லி பேசிட்டு கோர்ட்ல போய் அதுக்காகவே வாதிடுகிற ஒரு மனிதராயிச்சே. அவர் சொல்ல வேண்டியதானே எந்த சட்டத்துல சொல்லியிருக்கு ஆன்மீக வகுப்புகள் நடத்தலாம்னு சொல்லியிருக்குன்னு சட்டத்தின்படி அவர் சொன்னால் அதை ஏற்பதற்கு நாம் தயாராகவே இருக்கிறோம். ஆனால் நம்மை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டினுடைய தன்மை என்பது வேறு, h.ராஜா பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் என்பது வேறு. அது தமிழ்நாட்டுக்கு ஒருபோதும் தேவையில்லை என்பதுதான் தமிழ்நாட்டினுடைய கருத்து.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போறதற்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட விமர்சனங்கள் அவர் மீது வந்தது. அவருக்கு உடல்நிலை சரியில்லை, கை காலெல்லாம் நடுங்குது, மூஞ்சில வீங்கி போச்சு, இதனாலதான் அவர் வெளிநாட்டுக்கு போறாரு, ட்ரீட்மெண்ட்டுக்காண்டி போறாருன்னு சொல்லி விமர்சனம் ஏகப்பட்ட பேர் வச்சாங்க. குறிப்பா பிரேமலதா விஜயகாந்த் போன்றவர்கள்லாம் வச்சாங்க. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா போய் 10 நாள் ஆச்சு, தினம் தினம் ஒரு அப்டேட் வந்துட்டு இருக்கு, தினம் தினம் ஒரு கம்பெனி கூட அக்ரிமெண்ட் போறாரு, சைக்கிள்ல போறாரு. இப்படி எல்லாம் பண்ணும்போது இந்த விமர்சனத்துக்குலாம் ஒரு எதிர்வினை ஆற்ற இன்னைக்கெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேங்குது சார், என்ன காரணம்?
அதாவது பிரேமலதா விஜயகாந்த் இதை சொல்லி இருக்க கூடாது. விஜயகாந்தை சொல்வதற்கே கொஞ்சம் சங்கடப்பட்டு தான் சொல்ல வேண்டி இருக்கிறது. அப்படிப்பட்ட நிலையில், அதாவது உயிர் இருக்கிறதா இல்லையா என்பது கூட தெரியாத நிலையில் குண்டாங்கட்டாக தூக்கி கொண்டு வந்து ஒவ்வொரு இடத்திலும் அவரை பொம்மை போல உட்கார வைத்து அரசியல் லாபத்தை அடைந்தவர் பிரேமலதா. கடைசியாக அந்த கட்சியினுடைய பொதுக்குழுவுல பிரேமலதாவுக்கு முடிசூடுகிற போது விஜயகாந்துக்கு அப்படி ஒரு சம்பவம் நடந்தது நினைவில் இருக்கும் என்று யாராவது கருதுவார்களா? விஜயகாந்தினுடைய நிலைமை என்னவாக இருந்தது? எவ்வளவு மோசமான நிலையில் விஜயகாந்த் இருந்தார்? அவரை அப்படி கொண்டு வந்து அரசியல் செய்தவர் பிரேமலதா. முதலமைச்சரை பார்த்து அருவருக்கத்தக்க வகையில் ஒரு விமர்சனத்தை வைத்தார். நேற்றைக்கோ நேற்றைக்கு முன்தினமோ மரியாதைக்குரிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவரான ராகுல் காந்தி அவர்கள் கூட, இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர், நம்ம எப்ப பிரதர் சைக்கிள் ஓட்டலாம், சென்னை வந்தா ஓட்டலாமான்னு ஒரு ட்வீட் பண்ணியிருந்தாரு. அதுக்கு முதலமைச்சர் வாங்க பிரதர் சைக்கிளை ஓட்டிட்டு சவுத் இந்தியா ஃபுட்டையும் நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணலான்னு ஒரு அழைப்பை சகோதரத்துவத்தோடு விட்டிருந்ததை, வெளியிட்டிருந்ததை நாம வந்து பார்த்தோம். அப்போ அனுதினமும் முதலமைச்சர் தான் ஆரோக்கியமாக இருப்பதை காட்டிக் கொள்ள வேண்டும் என்கிற ஒரு நிலைமையை உருவாக்கி இருக்கிறார்கள். இதுவே ஒரு அருவருப்பான மனநிலை சார். என்ன ஒரு மோசமான சூழல் இது. முதலமைச்சரினுடைய தலைமையின் கீழ் இந்த அரசு சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாள்தோறும் முதலமைச்சர் ஒவ்வொரு நிகழ்வுகளில் பங்கேற்ற காட்சிகளை நாம பார்த்துக்கிட்டே இருந்தோம். உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் முதலமைச்சர் அப்படி பங்கேற்று இருக்க முடியுமா? நான் கேட்கிறேன், இன்னைக்கு மோடிக்கு என்ன ஸ்கெடியூல்? இன்னைக்கு மோடி எங்க போயிருக்கிறாரு? இதற்கு முன்பு நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் முடிந்ததற்கு பிறகு 5 நாட்கள் மோடியினுடைய ஸ்கெடியூல் என்னன்னு யாருமே சொல்லலையே. மோடி எங்க போனாரு? மோடிக்கு உடம்பு சரியில்லையா? சர்ஜரி பண்ணிக்கிறதுக்காக வெளிநாடுக்கு போயிட்டாரா? ரகசிய பயணம் மேற்கொண்டாரா? அப்படியெல்லாம் நாம பேசலாம் தானே. ஆனால் அப்படி பேச வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. ஆனால் ஒரு முதலமைச்சர் தினந்தோறும் கோட்டைக்கு வருகிறார், தினந்தோறும் திட்டங்களை தீட்டுகிறார், தினந்தோறும் மக்களுக்கு புதிய புதிய திட்டங்களை அர்ப்பணிக்கிற பணியில் ஈடுபடுகிறார். அவையெல்லாம் ஊடகங்களில் செய்தியாகிற போது ஒரு முதலமைச்சர் குறித்து இவ்வளவு பெரிய அவதூறை பரப்ப முடிகிறது. இதுவே ஒரு கேவலமான சூழல் என்றுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் இவர்கள் ஏற்படுத்தி விட்டார்கள் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. ஆனா முதலமைச்சர் எப்போது விமானம் ஏறினாரோ அந்த நொடியிலிருந்து இன்றைய நாள் வரை முதலமைச்சர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை இந்த மக்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு செய்தியை நான் பெருமையோடு சொல்றேன், பல நேர்காணல்கள்ல சொன்னதுதான். 2 வெளிநாடு பயணங்கள் போனார் சார் முதலமைச்சர். அண்ணாமலை அமீரக பயணம் போகும்போது என்ன சொன்னார்? எத்தனையோ ஆயிரம் கோடியை இன்வெஸ்ட் பண்றதுக்காக பிளைட்ல எடுத்துட்டு போயிட்டாரு காசுன்னு சொன்னாரு. அப்படியெல்லாம் எடுத்துக்கிட்டு போக முடியுமா? ஏவியேஷன் மினிஸ்ட்ரியை நீங்க வச்சிருக்கிறீங்க, அது வேற செய்தி. ஆனா அண்ணாமலை அப்படி ஒரு விமர்சனத்தை வச்சாரு.
வந்து இறங்கிய விமான நிலையத்தினுடைய வாயிலில் நின்று கொண்டு 40 நிமிடங்களுக்கு குறையாமல் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்திய முதலமைச்சர் சார், என்னென்ன திட்டங்கள் ஈர்க்கப்பட்டிருக்கின்றது, அதனுடைய தொகை எவ்வளவு, அதன் மூலமாக எவ்வளவு வேலை வாய்ப்பு கிடைக்கப் போகிறது, இந்த புள்ளி விவரத்தை நாட்டு மக்களுக்கு சொல்லிவிட்டுத்தான் வீடு போய் சேர்ந்தார் முதலமைச்சர். இது தமிழ்நாட்டினுடைய அரசியல். எத்தனை சுற்றுப்பயணங்கள் போயிருக்கிறாரு? மேப்லயே தெரியாத பப்புவா நியூகினியாவுக்கு போனாரே பிரதமர், எதுக்கு போனார்னு சொல்லியிருக்கிறாரா? இதுவரை பத்திரிகையாளரை சந்தித்திருக்கிறாரா? யாராவது ஒருவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார்களா இது குறித்து? எனவே முதலமைச்சர் வெளிப்படைத்தன்மையோடு இயங்குகிறார் என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிவார்கள். அவருக்கு எதிரான விமர்சனங்கள், அவருடைய உடல்நலம் குறித்த விமர்சனங்கள் முனைமலுங்கித்தான் போகும்.
சார், இல்ல இருந்தாலும் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட 10 லட்சம் கோடி முதலீடு வந்திருக்கு அப்படின்னு தமிழக முதல்வர் சொல்றாரு. எங்கே வந்திருக்கு, எத்தனை கம்பெனிகள் தொடங்கி இருக்காங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுப்புறாங்களே எதிர்கட்சி. குறிப்பா சீமான் போன்றவங்க எழுப்புறாங்கல்ல, நான் RTIல போட்டு நான் எடுக்க போறேன், சப்போஸ் இல்லைன்னா வழக்கு போடுவேன் அப்படின்லாம் கேக்குறாங்கல்ல.
தாராளமா எடுக்கட்டும், தாராளமா வழக்கு தொடுக்கட்டும். யாரு வேண்டான்னு சொன்னது சார்? வெளிப்படைத்தன்மையோடு இந்த அரசு இயங்குது சார். ஒண்ணுமில்ல, வின்பாஸ்ட்னு வியட்நாமை சேர்ந்த ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் 17,000 கோடி முதல் கட்டமாக முதலீடை கொண்டு வந்து தென் மாவட்டத்தின் இருக்கக்கூடிய தூத்துக்குடியில அவர்கள் ஒரு உற்பத்தி நிலையத்தை உருவாக்குறாங்க. என்ன உற்பத்தி நிலையம்னா எலக்ட்ரானிக் வெஹிக்கல், EV என்று சொல்லப்படுகிற, EV cars என்று சொல்லப்படுகிற மகிழுந்துகளை உருவாக்குவதற்கு முதற்கட்டமாக பணிகள், இடங்களை தேர்வு செய்து தொழில்துறை அமைச்சர் TRB ராஜா கடந்த 3 மாதத்துக்கு முன்பு ஒப்பந்தங்கள்ல கையெழுத்து போட்டிருக்காரு. இது எப்ப நடந்தது? தொழில் முதலீடுகள் ஈர்ப்பதற்காக நடத்தப்பட்ட மாநாட்டில் நடந்தது. நீங்க RTIல போட்டு இதை எடுங்க. இன்னொன்று, தோல் பதனிடுவதில் சிறந்த நிறுவனமாக இருக்கக்கூடிய 2 நிறுவனங்கள் வேலூர்ல தொழில் நிலையங்கள் அமைப்பதற்கான ஒப்பந்தங்கள் அதே நாளில் கையெழுத்தானது. அதற்கான இடம் தேர்வு செய்கிற பணியையும் அமைப்பதற்கு ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிவிப்பையும் தமிழ்நாடு தொழில்துறை சார்பில் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறார்கள். எனவே பணிகள் எல்லாம் நடந்து கொண்டே இருக்கின்றன. இவர் நினைக்கிறது மாதிரி கிடையாது. இவர் வந்து முதலமைச்சரானோன்னு என்ன, இவர் அப்படித்தான் சொல்லி இருக்கிறாரு. நான் ஒரு பட்டாலியனை கொண்டு போய் கடல் எல்லையில நிறுத்துவேன், அப்படியே இலங்கையை கேப்சர் பண்ணி கொண்டு வந்து தமிழ் மக்களிடத்துல ஒப்படைப்பேன். அதெல்லாம் சினிமால தான் நடக்கும், இயல்பில் நடக்காது. அப்படித்தான் நடக்க வேண்டும் என்று சீமான் நினைத்துக் கொண்டிருந்தால் அப்படி எந்த இடத்திலும் நடக்காது என்பதை சீமானுக்கு நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். துவங்கி இருக்கிறார் முதலமைச்சர். இதற்கான பணிகள் 17,000 கோடியில் ஒரு தொழில் நிலையம் உருவாக்குவதற்கு எத்தனை நாட்கள் தேவைப்படும் என்பதை மக்கள் முடிவு செய்து கொள்ளட்டும். ஒரு வீடு கட்டுறதுக்கு 6 மாசம் தேவைப்படுது சார். ஒரு தொழில் நிறுவனம் 17,000 கோடியில் துவங்குவதற்கு எவ்வளவு பெரிய மெனக்கடல்கள். ஏன் இந்த எய்ம்ஸுக்கு நீங்க கல்லு வச்சீங்களா, உங்க லட்சணம் என்ன? இது குறித்து பேசுவாரா சீமான்?
இது குறித்து வாய் திறப்பதற்கு தயாராக இருக்காரு. ஏன் ஆர்டிஐல போய் நாங்க எய்ம்ஸை தொடங்கிட்டோம், எய்ம்ஸுக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கி இருக்கோம்னு சொல்றாங்க, கேஸ போடுறேன் நான் அப்படின்னு பாஜகவுக்கு எதிராக பேச அதற்கு திராணி இருக்கா சீமானுக்கு? அதையெல்லாம் விட்டுவிட்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு அரசு, தினந்தோறும் மக்களுக்கு நன்மை பயக்கிற அரசு, வெளிப்படைத்தன்மையோடு இயங்குகிற அரசு, நீ ஏன் சார் ஆர்டிஐக்கு போய் கேட்கணுன்ற? ஆர்டிஐக்கு கேட்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நீ நேரடியாகவே முதலமைச்சர் அறிவிப்பின் மூலமாகவே தெரிந்து கொள்ளலாமே. எப்போ உங்களுக்கு ரகசியங்கள் தெளிவுபடுத்தப்படலையோ அப்பதான் நீங்க ஆர்டிஐக்கு போகணும். எந்த விதமான ஒளிவு மறைவும் இல்லாத போது ஆர்டிஐக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே அந்த தற்கொலை சீமானுக்கு தெரியாமல் போயிருக்கிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
இறுதியா ஒரே ஒரு கேள்வி, தமிழ்நாட்டிற்கு ஆல்ரெடி வந்த நிறுவனங்கள் மீது திரும்ப ஏன் ஒப்பந்தம் போறாரு திரு ஸ்டாலின் அவர்கள் அப்படிங்கிற விமர்சனத்தை வைக்கிறாங்களே சார், இது எப்படி சார்?
எந்த நிறுவனத்தோடு திரும்ப ஒப்பந்தம் போட்டாங்க? இப்ப உதாரணமா நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். ஆப்பிள் நிறுவனத்தோடு ஏற்கனவே ஒப்பந்தங்கள் போடப்பட்டதாக ஒரு அவதூறை பரப்பினார்கள். ஆப்பிள் நிறுவனத்தோடு நேரடியாக ஒப்பந்தம் என்பது போடப்படவும் இல்லை. இப்போதும் ஆப்பிள் நிறுவனத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. நீங்க ரெண்டு விஷயமா புரிஞ்சுக்கணும். ஆப்பிள் நிறுவனம் தன்னுடைய உதிரி பாகங்களை மேனுபேக்சரிங் செய்கிற பணிகளை பல்வேறு நிறுவனங்களுக்கு இந்தியாவில் தந்திருக்கிறார்கள். மொத்தமாகவே 29 இடங்களில் தான் கிளை அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆப்பிளினுடைய ஆத்தரைஸ்டு ஸ்ட்ரக்சர் என்று சொல்லப்படுகிற அந்த அதிகாரப்பூர்வ பணித்தளங்கள், இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் தயாரிப்பு பணிகளில் ஈடுபடுகிற இடங்களாக 29 நாடுகள் மட்டும்தான் அந்த லிஸ்ட்ல இருக்கு. அந்த லிஸ்ட்ல இந்தியாவே இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அப்போ நீங்க வேறு வேறு விதமாக உதிரி பாகங்கள் தயாரிக்கிற ஒப்பந்தங்களை பல்வேறு நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்கிற போது அந்த நிறுவனங்களோடு தான் ஏற்கனவே தொழில் ஒப்பந்தங்கள் கையெழுத்தான. இப்போ ஆப்பிள் நிறுவனத்தை நேரடியாக அழைக்கிறார் முதலமைச்சர், உங்களுடைய உதிரி பாகம் தயாரிப்பதற்கான நிறுவனங்களோடு நாங்கள் ஒப்பந்தம் போட்டோம், இவ்வளவு சிறப்பான முறையில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தமிழ்நாடு அரசு எல்லா வகையிலும் தொழில் வளர்ச்சிக்கு உகந்த அரசாக இருக்கிறது, உகந்த மாநிலமாக இருக்கிறது, எனவே நீங்கள் நேரடியாக வாருங்கள்னு ஒரு முதலமைச்சர் போய் கூப்பிடுறார். சார், நீங்க இத்தனை பயணங்கள் போனாரே மோடி, நான் ஏன் மோடியோடு ஒப்பிடுறேன்னா ஒரு பிரதமர் செய்ய முடியாததை ஒரு முதலமைச்சர் செய்துட்டாருன்றதுதான் இவங்களுக்கு இருக்கிற எரிச்சல். அதனால்தான் நான் மோடியோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு ஒரு ஒரு செய்தியும் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஏதாவது ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறையினுடைய புரட்சி இன்றைக்கு சிறகை விரித்து பறந்து கொண்டிருக்கிற நேரத்துல ஏதாவது ஒரு நிறுவனத்தினுடைய அதிகாரிகளை, ஏதாவது ஒரு நிறுவனத்தை நேரடியாக இந்தியாவுக்கு முதலீடு செய்ய வாருங்கள்னு போய் அழைத்ததாக மோடி இந்த 10 ஆண்டுகளில் ஏதாவது ஒரு செய்தி இருக்கிறது என்று சொல்லுங்கள், நான் அரசியல் பேசுவதையே நிறுத்தி விடுகிறேன். ஆனால் ஆப்பிள் நிறுவனத்தை போய் முதலமைச்சர் அழைத்திருக்கிறார். ஆப்பிள் நிறுவனமும் அதற்கு பாசிட்டிவான ரேஸை கொடுத்திருக்கிறாங்க, பச்சை கொடி காட்டி இருக்கிறார்கள். சரி, நாங்க இது குறித்து ஆய்வு செய்கிறோம், எங்களுடைய அதிகாரிகளிடத்திலே உயரதிகாரிகளிடத்திலே நிறுவனத்திலே நாங்கள் பேசுகிறோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். எனவே இது போன்ற ஒப்பந்தங்கள் கையெழுத்தாவது என்பது ஏற்கனவே போட்ட ஒப்பந்தத்தையே திரும்ப போடுறாங்க. எந்த விவரம்னு புள்ளி விவரத்தோட சொல்லுங்க, அது குறித்த விவரத்தை நம்ம பேசுவோம். உதிரி பாகங்கள் தயாரிக்கிற நிறுவனமும் ஆப்பிளின் பெயரால் தான் தயாரிக்கிறார்கள். ஆப்பிளினுடைய நேரடி தயாரிப்பு நிறுவனங்களும் ஆப்பிள் பெயரால் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே நீங்க ஐபோனோட ஏற்கனவே ஒப்பந்தம் போட்டாங்க, இப்போ ஒரு ஒப்பந்தத்தை போலியா போடுறாங்க என்று சொல்வது எந்த விதத்திலும் அறிவில்லாதவர்கள் பேசுகிற செய்தியாகத்தான் இருக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
கண்டிப்பா சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எமது நேர்காணலில் கலந்துகிட்டமைக்கு மிக்க நன்றி சார். தொடர்ச்சியா சந்திப்போம்.
நன்றி.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.